ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி 3/12/2024 டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:40 8:45 வரை, மாலை 5 மணிலிருந்து 6 மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:40 11:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:15. இன்றைய திதி இன்று பிற்பகல் 1:21 வரை துவிதியை, பின்பு திருதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 5:23 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று மாலை 5:23 வரை அமிர்த யோகம், பின்பு சித்தயோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1:14 வரை பாலவம், பின்பு பிற்பகல் 1:21 வரை கௌளவம், பின்பு தைத்துளம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று அதிகாலை 5:24 வரை அரை வாழ்க்கை, பின்பு மாலை 5:23 வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை 5:23 வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. கிருத்திகை ரோஹிணி சந்திராஷ்டமம் கொஞ்சம் பேச்சுக்கு செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு நீங்கள் பணிகளை இருந்து வந்த பொறுப்புகள்லாம் கொஞ்சம் குறைகளோடு இருக்க போது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் பொறுப்புகளில் உணர்ந்து உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க. அதனால் கொஞ்சம் குறைபாடாக அறவரை வேலைகளை தயவு செய்து செய்யாதீங்க. தடைப்பட்ட சில பணிகளாக நீங்கள் மீண்டும் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைய போது உங்களுக்கு. வெளியூர் பயணம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்க போது உங்களுக்கு. ஆன்மீக பணியிலும் ஆன்மீக சிந்தனையும் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், விலகிச் சென்றவர்களாக உங்களுக்கு திரும்பவும் ஆதரவாக வரக்கூடிய ஒரு நாளாக அமைய போது உங்களுக்கு. உங்களுடைய துணையோடு இருந்து வந்த சிறு தூர பயணங்கள்லாம் சென்று வரக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்ப போது உங்களுக்கு. மனதில் புதிய ஒரு தேடலாம் அதிகரிக்க போகுது. மற்றபடி ஒரு ஓய்வு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். ரிஷபராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய சகோதர வீட்டில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உங்களுக்கு உங்களுடைய வியாபார பணிகள்லாம் கொஞ்சம் விவேகத்தை செய்வது நல்லது. உடன் இருப்பதால் கொஞ்சம் அலைச்சலை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய செலவுகளை ஆனால் அந்த செலவுகள் இருக்க செலவுகளால் உங்களுடைய கையிருப்பெல்லாம் குறையக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது. ஆனால் அந்த செலவுகள் வந்து தேவையில்லைன்னு கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் எண்ணி எண்ணி செலவு பண்ண நல்லது உங்களுக்கு. எண்ணிய பணிகள்லாம் சில மாற்றத்தோடு நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய மறைமுகமான விமர்சனங்கள்லாம் தோண்டி மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் ஏற்றம் இறக்கம்லாம் இருக்கக்கூடிய காலகட்டமாகும். எதிர்பாரா சில பயணங்களால் உங்களுக்கு அலைச்சலை கொஞ்சம் கிடைக்க போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு குழப்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிதுனராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுக்கு இங்கே உங்களிடம் தொலைந்து போனால் இழந்த சில பொருட்கள்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது பெறுவதற்கான வாய்ப்பு பார்க்க போகிறீங்க. நீங்கள் எதையும் ஒரு சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் தைரியத்தோடு இந்த நாள் உங்களுக்கு போக போகுது. உங்களுக்கு உங்களுடைய பெற்றோர் நல்ல ஒத்துழைப்பு ஏற்பட போகுது. உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கிய நிமித்தமாக சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகும். வழக்கு சம்மந்தமாக சில விஷயங்கள்லாம் நல்ல ஒரு உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய குழந்தைகள் வகையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுக்கு தடைப்பட்ட சில ஒப்பந்த பணிகள்லாம் மீண்டும் ஒரு சாதகமாகக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி நலம் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கடகராசி பார்த்தா உங்களுக்கு இன்று உடன் பிறந்த கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. உங்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு அமைதி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் மந்தப்போக்கு காணப்படும் போது இந்த சிறுதூர பயணங்கள் மூலம் கொஞ்சம் சில மாற்றத்தை கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் கடன் சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் பொறுமையாக கையாளுவது நல்லது. உங்களுக்கு எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து கவனமாக முடிவெடுப்பது நல்லது. உங்களுக்கு உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன நீங்களே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். சிம்ம ராசி என்பது பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய வர்த்தக நிலை ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் எந்த வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அடுத்த செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைப்போது. உங்களுக்கு மனதில் ஒரு புது புது ஆசைகளாக தோன்றிய சில விஷயங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய காலகட்டமும் அமைப்போது உங்களுக்கு. வியாபார பின்னால் மேன்மை இருக்க போது உங்களுக்கு. வரவுகள்லாம் மேம்படக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த வரவுகளை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்வது உங்களை திறமை பார்த்துக்குங்க. தொடர்ந்து நிறைய சிந்தனைகள்லாம் கொஞ்சம் ஏற்றி வேறுபட்டமாக இருப்பால் சிந்தனைகள் சில சிந்தனைகள் நீங்கள் செயல்படுத்தும் ஒரு காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு. கொஞ்சம் வெளிப்படையான குணத்தாலே பலருடைய ஆதரவு சம்பாதிப்பீங்க. பலருடைய மன கஷ்டம் சம்பாதிக்கிற காலகட்டமாக இருக்க போது கொஞ்சம் பார்த்துங்க. குடும்பத்தை கலகலமாக சொல்ல இருக்க போது உங்களுக்கு. மற்றபடி ஒரு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிகப்பு நிறம். கன்னிராசி வந்து பார்த்தா உங்களுக்கு இன்று என்ன நினைச்சீங்க அந்த நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காரியங்களும் ஒரு தடைகளுக்கு பிறகு அழைச்சி தான் உங்களுக்கு நிறைவேற போகுது. உங்களுக்கு உங்கள் தாயாரிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. பணி நிமித்தமாக இருந்த இழுபறியான சில வேலைகள்லாம் சிறப்பாக இன்று உங்களுக்கு முடிய போகுது. தேவைகள் என்னவோ அந்த தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான காலகட்டமாக இருக்க போது உங்களுக்கு. வீட்டிலே சிறு சிறு மாற்றங்களை செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பை பெறக்கூடிய நிலை ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு அறிமுகம் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய சொத்து பிரச்சனை ஒரு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு பிரபலமானவருடைய அறிமுகம் ஏற்பட போகுது. உங்களுக்கு புதிய தொழில்நுட்ப கருவிகள் மீது ஒரு ஆர்வத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் உடன் பிறந்த கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது. வியாபாரத்தில் இருந்த இழுபறியான சூழ்நிலை கொஞ்சம் நீங்கி ஒரு அமைதி ஏற்பட போகுது. உத்தியோக பணியை ஒரு மாற்றமான ஒரு வாய்ப்பில் நீங்கள் பெற போகிறீங்க. மற்றபடி ஒரு அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களை வியாபார பணியில் கொஞ்சம் லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் வியாபாரம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய செயல்பாடு நல்லா உற்சாகத்தோடு ஒரு செயல் வேகத்தோடு செயல்படக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது. உங்களுடைய சமூக பணியில் நல்ல பொறுப்புகள் அதிகரிக்கும் போது உத்தியோகத்திலும் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரித்து கொஞ்சம் பணி சுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் போது உங்களுக்கு. சுபகாரியங்களை கொஞ்சம் முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. குடும்ப உறுப்பினர் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் உணரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டிய கவனம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த தற்பெருமை சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த தற்பெருமை சிந்தனை கொஞ்சமாக குறைத்து கொள்வது நல்லது. உங்களுக்கு ஆன்மீக பணியில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகரிக்க போகுது. உங்களுக்கு சில பணிகளில் இருந்த கட்டுப்பாடுகள்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அந்த கட்டுப்பாடுக்குள்ளே அந்த பணியை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய காலகட்டம் நிர்பந்தம் உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் பார்த்துங்க. உங்களுக்கு கட்டத்திறனில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு முயற்சியும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு படிக்கட்டாக கண்டிப்பாக இருக்க போகிறதுனால கஷ்டப்படுறதுக்கு எந்த விதமான சோம்பேறித்தனமும் படாதீங்க. விலையுயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. உங்களுடைய வேலையாட்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய முயற்சி ஒவ்வொன்றும் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த வித்தியாசமான பொருட்கள் மூலம் ஒரு ஆர்வத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. அந்த ஆர்வத்தால் சில விரயங்களையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு வியாபார பணியில் ஒத்துழைப்பு மூலம் ஒரு கிடைக்கும் போது ஒரு முன்னேற்றமும் பார்க்க போகிறீங்க. நீங்கள் சுபகாரியம் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. ஆடம்பர பொருட்களில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்பட போகுது உங்களுக்கு. திடீர் பயணங்களால் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு ஆர்வம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த கலைத்துறை சார்ந்த அன்புகள்லாம் நல்ல ஒரு ஈடுபாடு ஏற்பட போகுது உங்களுக்கு. எதிர்கால சேமிப்பு தொடர்பான எண்ணங்களும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போது உங்களுக்கு. உடன் பிறந்தவுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணம் கிடைக்கிறதா நீங்கள் எந்த வேலையும் நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு உறுதுணையாக நிறைய பேர் வருவாங்க. உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் நல்ல ஒரு லாபத்தை பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த விவசாய பணியில் கொஞ்சம் ஒரு மந்தத்தனம் ஏற்படுவது கொஞ்சம் கவனமாக இருங்க. இணையதளத்துறையில் ஒரு முன்னேற்றத்தை பெற போகிறீங்க. நீங்கள் மனதில் இருந்து வந்தால் சில கவலைகள்லாம் குறைந்து ஒரு ஃப்ரெஷ்னஸாக ஒரு புத்துணர்ச்சியோடு உங்களை பணிகளை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த நாள் அமைப்பது. மட்டும் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்கள் குடும்பத்தை கொஞ்சம் மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது. உங்களுக்கு தடைப்பட்ட சில வேலைகளை நீங்கள் நிறைவேறக்கூடிய நிலை ஏற்பட போகுது. விலகிச் சென்றாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாங்க. மற்றபடி உங்களுடைய பயணங்களால் நல்ல ஒரு ஆதரவு ஏற்பட போது. சக ஊழியர்களில் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுறதால உங்களுக்கு பணியத்தையும் ஒரு சுமூக நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு மனதை ஒரு புதிய பாதையில் உங்களுக்கு புலப்படக்கூடிய காலகட்டமாகவும் வியாபார நிமித்தமான சிந்தனை அதிகக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய எதிர்ப்புகள் மறையக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக ஆண்டு வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.